வாராளே அம்மா வாராளே, மீனாட்சி வாராளே வாராளே, வண்ணரதோ அம்மா வண்ணரதோ, அவ வடிவழக பாருங்கம்மா தங்கரதோ, அவ வடிவழக பாருங்கம்மா தங்கரதோ.
ஓரமல்ல ஓரமல்ல.
செப்போசிலைய போல சிங்கார பொண்ணு போல, செப்போசிலைய போல சிங்கார பொண்ணு போல, சித்திரைய மாசத்தில தேதி சொல்லி வருவாளா, சித்திரைய மாசத்தில தேதி சொல்லி வருவாளா.
வாராளே.
சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா, சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க, ஆத்தா சிலுக்க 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 சிலுக்க, ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே என் காளியம்மா, சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் காளியம்மா, பம்பரமா சுத்தி வராளே.
இந்த வர்றா முன்னாடி இதை கூட்டிங்கன்னா குறையும்.
அம்மா வாராளே வாராளே வண்ணரதா, அம்மா வண்ணரதா, அவ வடிவழக பாருங்கம்மா தங்கரதா, மீனாட்சி வடிவழக பாருங்கம்மா தங்கரதா.
வாராளே அம்மா வாராளே, மீனாட்சி வாராளே வாராளே, வண்ணரதோ அம்மா வண்ணரதோ, அவ வடிவழக பாருங்கம்மா தங்கரதோ, அவ வடிவழக பாருங்கம்மா தங்கரதோ.
செப்போ சிலைய போல சிங்கார பொண்ணு போல, செப்போ சிலைய போல சிங்கார பொண்ணு போல, சித்திரைய மாசத்தில தேதி சொல்லி வருவாளா, சித்திரைய மாசத்தில தேதி சொல்லி.
அண்ணே கொஞ்சம் விலகி நானு.
ஹலோ
ஜூம் அடிச்சுன்னா தான் எடுக்கணும்.
ஹலோ ஹலோ ரெண்டு முளைப்பாரி இருக்கு, யாரும் இன்னும் வரலையா?
தான் எடுக்கணும்.
அந்த முளைப்பாரி எடுத்து தயவு செய்து இன்னும் ரெண்டு ரெண்டு முளைப்பாரி இருக்கு. யாரு?
ஆ
ஆ?
திருப்பத்தூர்ல இருந்து மூர்த்தி மகன் சொல்லு.
திருப்பத்தூர்ல இருந்து மூர்த்தி மக வந்துட்டீங்களா? தயவு செய்து வந்து முளைப்பாரியை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். யாரும் வரலையா? இந்த டோக்கன் போட்டவங்க தயவு செய்து யார் வரலைன்னு பாருங்க. ரெண்டு முளைப்பாரி இருக்கு. திருப்பத்தூர்லேருந்து வந்துட்டீங்களா? இன்னும் இரண்டு இரண்டு முளைப்பாரி இருக்குது. தயவு செய்து யாரும் வரலைன்னு பாருங்க. யார் பேர் விட்டு போச்சான்னு பாருங்க.
எங்க இருக்குன்னு தெரியல
ஹலோ, எல்லாம் வந்துருச்சுல்ல?
கொடுக்குற ஸ்கீம் பத்தி தெரியுமா?
நீங்கள் கேட்க இருப்பது மேலப்பட்டமுடையார்புரம் பெரிய
தயவு செய்து வரிசையா எப்படி நிற்கிறீங்களோ அதே மாதிரி வரிசையா முளைப்பாறை எடுத்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வரிசையா வாங்க, முந்தி முந்திலாம் போக வேண்டாம். யாரை இடிச்சுக்கிட்டு வராங்க, ஒண்ணுக்கு முன்னாடி ஒண்ணு முன்னாடி தயவு செய்து வர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். டிரைவர் வண்டி எடுப்பா, அழகரி.
தோழிகளா
கிளம்பி நீங்க
நீங்க வாரீகளா
கொசவானா சொல்லையில
கொசவனார் சொல்லையில
கொசப்பாத்தி எடுத்து வந்தோம்.
கொசப்பாத்தி எடுத்து வந்தோம்.
நாட்டு வழக்கப்படி
நாட்டு வழக்கப்படி
நல்லோர்கள் செய்தபடி
நல்லோர்கள் செய்தபடி
ஆத்தாளுக்கு முளைப்பாரி
ஆத்தாளுக்கு முளைப்பாரி
அழகாக போடுதற்கு
அழகாக போடுவதற்கு
நாலு நல்ல கிழமை பார்த்து
நாலு நல்ல கிழமை பார்த்து
நல்ல நாளும் தான் பார்த்து நாளும் தான் பார்த்து அன்பாக நாள் பார்த்து.
ஆட்டோமேட்டிக்காக அதுவே இதாகிக்கும். ஆ, இப்போ அடிச்சு பாரு. ஜூம் பண்ணிக்க. இந்த லென்ஸா? ஆ, அப்பதான் எடு. ஆ, இந்த இந்த நாடு.
ஹலோ ஹலோ, அடைக்கலம் காத்தார் காளியம்மன் கோவில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த குரு மக்கள் அனைவரும் அருள் பெற்று தருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வரிசையாக ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று வாங்க. யாரும் இடிச்சுக்கிட்டு முளைப்பாரி தட்டி விடக்கூடாது. தயவு செய்து ஒரு அன்பான வேண்டுகோள், வரிசையாக ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று மாறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வரிசையாக வாங்க, தயவு செய்து. முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த குரு மக்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வரும்போது வரிசையாக வாங்க, ஒன்றுக்கு முன்னாடி ஒன்று வாங்க. யாரும் பிடிக்கவும் இடையூறு இல்லாமல் தயவு செய்து வாங்க. திருவிழா வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடைக்கலம் காத்தார் கோயில் காளியம்மன் கோவில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தயவு செய்து ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்று, தயவு செய்து எந்த ஒரு இடையூறு இல்லாம வரிசையாக வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. தயவு செய்து பின்னாடி ஒன்று வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இவன்கிட்ட யாருதான் மனுஷன் கொடுத்தது?
அடைக்கலங்காத்தார் காளியம்மன் கோவில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வரிசையாக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. அடைக்கலங்காத்தார் கோயில் காளியம்மன் கோயில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து.
பத்திரகாளிய பாடி வந்தோம், பத்திரகாளிய பாடி வந்தோம், சிவதை எடுத்து வந்தோம், சிவதை எடுத்து வந்தோம், முத்தாரம்மன பாடி வந்தோம், முத்தாரம்மன பாடி வந்தோம், சோழ விதை எடுத்து வந்தோம், சோழ விதை எடுத்து வந்தோம். சுடல மாடன பாடி வந்தோம். சுடல மாடன பாடி வந்தோம். எள்ளு விதை எடுத்து வந்தோம். எள்ளு விதை எடுத்து வந்தோம். இசக்கியம்மன பாடி வந்தோம். இசக்கியம்மன பாடி வந்தோம். கடம்ப விதை எடுத்து வந்தோம். கடம்ப விதை எடுத்து வந்தோம். சக்தியம்மன பாடி வந்தோம். சக்தியம்மன பாடி வந்தோம். வடக்கு தெரு தோழிகளா, வடக்கு தெரு தோழிகளா, மாரிகளா முளை போட, மாரிகளா முளை போட. தெற்கு தெரு தோழிகளா, தெற்கு தெரு தோழிகளா, கரண்டி நீங்க வாரிகளா, கரண்டி நீங்க வாரிகளா. மேல தெரு தோழிகளா, மேல தெரு தோழிகளா, முளை போட மாரிகளா, முளை போட மாரிகளா. கீழ தெரு தோழிகளா, கீழ தெரு தோழிகளா, கிளம்பி நீங்க வாரிகளா, கிளம்பி நீங்க வாரிகளா. கொசவானா சொல்லையில, கொசவானா சொல்லையில, கொசப்பாத்தி எடுத்து வந்தோம். கொசப்பாத்தி எடுத்து வந்தோம். ஆற்றி வழக்கப்படி, ஆற்றி வழக்கப்படி, நல்லோர்கள் செய்தபடி, நல்லோர்கள் செய்தபடி, ஆத்தாளுக்கு முளைப்பாரி, ஆத்தாளுக்கு முளைப்பாரி, அழகாக போடுவதற்கு, அழகாக போடுவதற்கு, நாள நல்ல கிழமை பார்த்து, நாள நல்ல கிழமை பார்த்து, நல்ல நாளும் தான் பார்த்து, நல்ல நாளும் தான் பார்த்து, அன்பாக நாள் பார்த்து, அன்பாக நாள் பார்த்து, பாங்குடனே நாள் குறித்து, பாங்குடனே நாள் குறித்து, ஆத்தாளுக்கு உகந்ததொரு, ஆத்தாளுக்கு உகந்ததொரு, ஐந்து வகை தானியமா, ஐந்து வகை தானியமா, ஈஸ்வரிக்கு உகந்ததொரு, ஈஸ்வரிக்கு உகந்ததொரு, ஏழு வகை தானியமா, ஏழு வகை தானியமா, உத்தமிக்கு உகந்ததொரு, உத்தமிக்கு உகந்ததொரு, ஒன்பது வகை தானியமா, ஒன்பது வகை தானியமா, பத்தினிக்கு உகந்ததொரு, பத்தினிக்கு உகந்ததொரு,
கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் இறங்கி இறங்கி இறங்கி.
தயவுசெய்து மெதுவாக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பத்து வகை தானியமா.
தயவுசெய்து வரிசையாக அழகாக ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று தயவுசெய்து அழகாக மெதுவாக நடந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முளைப்பாரி வந்து கொண்டு வருகின்றது. பக்த கோடி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடைக்கலங்காத்தார் கோயில் காளியம்மன் கோயில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பொதுமக்கள் அனைவரும் அடைக்கலங்காத்தார் காளியம்மன் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முளைப்பாரி திருவிழா திருவிழா வந்து கொண்டிருக்கின்றது. தயவுசெய்து வரிசையாக அமைதியாக ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, அடைக்கலங்காத்தார் காளியம்மன் கோயில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. முளைப்பாரியில் கண்டுகளித்து உங்களை அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தானானே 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 தானானே
நானே தானே தானே தானே
ஏ சித்தி புத்தி நாயகனே சிவனுடைய தன்மகனே என் கருணை உள்ளம் கொண்டவனே
வருகின்ற அந்த லாரி தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நானே தானே நானே நானே
தயவு செய்து அண்ணா, தயவு செய்து கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டிக்கோங்க.
கொண்டவனே மகனே
முளைப்பாரி போனதுக்கு அப்புறம் கோவிச்சுக்காம, முளைப்பாரி போனதுக்கு அப்புறம் லாரி அந்த டாடா ஏஸ் பின்னாடி வர டாடா ஏசி தயவு செய்து உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ பார்வதியா மலையாண்டவனே காலிலையும் குடியும் கொண்ட கலைவாணி முன்னகவாய் ஏமலைக்கு வசந்தன் மகளே மதுரையாலும் மீனாட்சியே
அண்ணே, உங்களுக்கு லிங்க் அனுப்பி விட்டுருக்கேன், குரூப்ல போட்டு விடுங்க. என்னோட வாட்ஸ்அப்ல இருந்து போட்டு விட்டுருக்கேன், எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க, எப்படியும் அனுப்பி விடுங்க.
ஏ சாமி தல வாச காத்த ஜகமுனியோ மாட்டி முனி ஏ எங்கள் குலம் காத்தவளே என் தாயே சின்னமாலே
நானே தானே தானே நானே
ஏ யான குழாய் முத்து மாரி என் அருகே வந்து நிற்பாய்.
முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பூவ காத்தவளே நட்டழகி முத்தாரம்மா
காளியம்மன் கோவில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு
நானே தானே தானே நானே நானே
கொடுத்த பகுதி காத்தவளே குலமகளே சக்தி மாறி ஏட்டாறு வண்டி போகும் பால கல்பாலமா பக்கத்தில
கேட்டுக்கொள்கின்றோம்.
நானே தானே தானே தானே
முன்னாடி வர தயவு செய்து
பாண்டியம்மா
ஓரம் ஓரமாக போங்க. முளைப்பாரி போனதுக்கு அப்புறம் தயவு செய்து பின்னாடி போகிறோம், கோச்சுக்காம.
என் பாட நல்ல பணிந்து வந்து பாடுகிறேன் கும்மி பாட்டு.
உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுருக்கேன் பாருங்க.
நானே தானே
நான் அனுப்பி விட்டுருப்பேன், என் பேர் இருக்கும் பாருங்க.
என் கேட்கலையோ எழுதவில்லை, எழுதி வச்சும் படிக்கவில்லை. ஆடி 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 என் வாயிலையோ வந்த கவி வகையுடனே சொல்லி வாரேன்.
முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது. பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் கொஞ்சம் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நானே தானே
அடைக்கலம் காத்தார் கோவில் காளியம்மன் கோவில் முளைப்பாரி வந்து கொண்டிருக்கின்றது.
ஆ ஆ சரி, நேம் மா நேம் மாற்றி விட்ருவோம்.
பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
காளியம்மன். சரி சரி.
என் மாரியாத்தா பிறந்த இடம் மலையாள தேசத்தில
நானே தானே தானே நன்னே நானே.
அழகு நல்ல பிறந்த இடம் அயோத்தி பட்டணமா
வர்ற அந்த லேடி கோச்சுக்காம அந்த ஓரமாக நின்றாங்க. அந்த ஓரமாக நிப்பாட்டிக்கோங்க, கோச்சுக்காம.
நல்ல பிறந்த இடம்.